வீட்டில் புட்டு மாவு இருந்துச்சுன்னா எப்போவும் ஒரே மாதிரி புட்டு செஞ்சு கொடுக்காம இது போல் வித்தியாசமாக அடை செஞ்சு கொடுங்க. இது சாப்பிட்றதுக்கு நல்ல சாஃப்டாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்கும். வீட்டில் இருக்கிற குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க எல்லோருமே திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் ஒரு முறை செஞ்சிட்டிங்கன்னா அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. பார்க்குறதுக்கு பூரி போல தான் இருக்கும், ஆனால் பூரியை விட டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி. குறைவான பொருட்கள் தான். இது கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு தேங்காய் சட்னி இல்லை கார சட்னி போதும். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த அடையை செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் 2.5 கப் அளவுக்கு புட்டு மாவை அளந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து கடையில் வாங்கின புட்டு மாவு தான் எடுத்திருக்கேன். நான் எடுத்திருக்கிற கப்போட அளவு வந்து 100 கிராம் இருக்கும். இப்போ இது கூட தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துட்டு கையால் மாவை நல்லா கலந்துக்கோங்க. இப்போது நல்லா கொதிக்கிற தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கரண்டி வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. கையால் விரவ முடியாது, தண்ணி நல்லா சூடாக இருக்கும். நம்ம இடியாப்பத்துக்கெல்லாம் கொதிச்ச தண்ணி சேர்த்து விரவி எடுப்போம்ல, அதே மாதிரி தான் இந்த 2.5 கப்பு புட்டு மாவுக்கும் நீங்கள் 3 கப் அளவுக்கு சுடு தண்ணி சேர்த்துக்கிட்டா போதும். சேர்த்துட்டு எல்லா மாவுலையுமே ஓரளவுக்கு இந்த தண்ணி படுற மாதிரி கரண்டியால் நல்லா கலந்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதோட சூடு கொஞ்சம் குறையணும். அதுக்காக இதை மூடி போட்டுட்டு கொஞ்ச நேரத்துக்கு இதை அப்படியே விட்டுடுங்க. இப்போது ஒரு மிக்சி ஜாரில் 1 கப்பு தேங்காய் சேர்த்துக்கோங்க. 20 சின்ன உள்ளி சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் பெருஞ்சீரகமும் சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சிட்டு ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா மூடியை திறந்திருக்கேன். மாவும் கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்டில் இருக்குது. கையில் எடுத்து பிடிச்சிங்கன்னா இந்த மாதிரி பிடிக்க வரும். ரொம்ப தண்ணி அதிகமாக இருக்காது. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல தேங்காய் உள்ளி, அந்த விழுதை வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாவோட இதை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ மாவு வந்து ஓரளவுக்கு லைட்டாக வெது வெதுப்பாக தான் இருக்கும். அதனால் கையாலேயே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கூடவே 1 ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்க்கறதுனால நல்லா வாசனையாக இருக்கும். நெய்க்கு பதிலாக நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாவை நல்லா விரவி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக தேவைக்கு தண்ணி சேர்த்துட்டு மாவை நல்லா விரவிக்கோங்க. சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் லூஸான பக்குவத்துக்கு இருக்கிற மாதிரி விரவி எடுக்கணும். நான் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி அந்த தண்ணியை தான் சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், மாவை நான் விரவி எடுத்தாச்சு. எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் லூஸான பக்குவத்துக்கு இருக்குல்ல, இந்த பக்குவத்துக்கு மாவு விரவி எடுத்துக்கோங்க. இப்போ இதை மூடிட்டு ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ இதை தட்டி எடுக்கிறதுக்காக இது போல் பட்டர் ஷீட் இல்லைனா பிளாஸ்டிக் கவர் இல்லைன்னா வாழை இலையில லைட்டாக எண்ணெயை தடவி வச்சுக்கோங்க. கொஞ்சம் பெரிய சைஸாக எடுத்துக்கோங்க. இப்போ விரவி வச்சுருக்க மாவுலேருந்து இந்த அளவுக்கு மாவு எடுத்து கைக்குள்ளே வச்சுட்டு நல்லா பால் மாதிரி உருட்டி எடுத்துட்டு பட்டர் ஷீட்டில் இந்த மாதிரி சைடில் வச்சுட்டு இன்னொரு பக்கத்தை எடுத்து இந்த மாதிரி மூடிக்கோங்க. மூடிட்டு இது மாதிரி ஒரு பிளேட்டை வச்சுட்டு லைட்டாக ப்ரெஷ் பண்ணி கொடுங்க. அழகாக விரிஞ்சி அழகாக ரவுண்டாக வரும். பிளேட்டுக்கு நடுவில் வச்சுட்டு கையை வச்சு லைட்டாக இருத்திட்டாலே போதும். பாருங்கள், சூப்பராக ரவுண்டாக வந்திருக்கு. ரொம்ப ஒல்லியாக விரிச்சிடக்கூடாது. கரெக்டாக இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கிற மாதிரி விரிச்சிக்கோங்க.
இப்போ இதை பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெயை கடாயில் சேர்த்துட்டு எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா இது போல் தட்டிட்டு எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. கொஞ்ச நேரத்திலேயே இது தானாக எழுந்து மேலே வந்துட்டு இந்த மாதிரி பூரி மாதிரி உப்பெல்லாம் வரும். உப்பெல்லாம் வந்ததுக்கு அப்புறமா திருப்பி போட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் லைட்டாக செவந்ததும் எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துக்கோங்க. எண்ணெயிலேருந்து எடுக்கும்போது எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு அதுக்கப்புறமா வேறொரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. இது போலவே மீதி இருக்கிற எல்லா மாவுலையுமே தட்டி சேர்த்துக்கோங்க. தீயோட அளவு வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி அழகாக பூரி மாதிரி உப்பெல்லாம் வரும். பாருங்கள், அழகாக உப்பி வந்திருக்கு. இது போல் உப்பி வந்ததுக்கு அப்புறமா அடுத்த பக்கமாக திருப்பி போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்கிற எல்லோருமே திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. பூரியை விட டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இது கூட தொட்டு சாப்பிட்றதுக்காக நான் கார சட்னி தான் வச்சுருக்கேன். இந்த கார சட்னி சாப்பிட்றதுக்கு இனிப்பு, புளிப்பு, காரம்னு சேர்ந்துட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏற்கனவே இந்த கார சட்னியோட ரெசிபி போட்டிருக்கேன். வேணுங்கிறவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ நான் ஒன்று எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். பார்க்குறதுக்கு அழகாக பூரி மாதிரியே இருக்குல்ல, டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அழகான லேயர்லாம் வந்திருக்கு. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, இந்த அடை ரெசிபி உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.